ஐக்குட்டீஸ் இன்றைக்கி நம்ம பழங்களின் பெயர்களை பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஆப்பிள் ஆப்பிள் ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு பழம் வாழைப்பழம் வாழைப்பழம் திராட்சை பழம் திராட்சை பழம் கொய்யா பழம் கொய்யா பழம் நெல்லிக்காய் நெல்லிக்காய் பலாப்பழம் பலாப்பழம் மாம்பழம் மாம்பழம் அண்ணாச்சி பழம் அண்ணாச்சி பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் சீதாப்பழம் சீதா பழம் பழம் அத்தி பழம் தர்பூசணி தர்பூசணி சாத்துக்குடி சாத்துக்குடி